வணக்கம் மேடம், வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம். புடவை வாங்க வந்திருக்கோம். நல்ல புடவைய நாலு எடுத்து போட்டு பார்ப்போம். ஐயையோ, என்னவா பொறை எரிச்சத்த. நான் புடவை வாங்கினா உங்களுக்கு பன்னு பட்டர் பிஸ்கெட்டு எல்லாம் ஏறும்.
மேடம், உங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகல, நீங்கள் புடவைய பாருங்க.
கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டீங்களே. அது வரவங்க பண்ணா நல்லா இருக்கும் அத்தை. உங்களுக்கெல்லாம் செட் ஆகல, நீங்க புடவைய பாருங்க, வந்த வேலையை பாருங்க. நீ ஏன்பா பேனி எங்களை பார்த்துட்டு இருக்க? இவங்க பொறாம பிடிச்சவங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண விட மாட்டாங்க. நீ அழகா நான் கேட்ட மாதிரி காஸ்ட்லியாக ஒரு நாலு புடவை எடுத்து போடு பார்ப்போம்.
ம் கொடுக்குறேன் மேடம், காட்டுறேன் மேடம். மேடம், இந்த சாரி பாருங்க மேடம்.
தேனு, இந்த புடவை அத்தைக்கு எப்படி இருக்கு?
இல்லத்த, இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பார்ப்போம்.
ம், கரெக்ட் கரெக்ட். சிம்பிளாக இருக்குல்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் கிராண்டாக ட்ரை பண்ணுவோம்.
அப்போ இந்த புடவை எப்படி இருக்கு பாருங்க மேடம்.
வாவ், எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கே.
என்ன மேடம், இப்போதான் ரெண்டாவது புடவையே பார்க்குறீங்க, அதுக்குள்ளே ஓகே பண்ணிட்டீங்க?
ருக்கு, உங்களுக்கு தெரியாதா? அத்தை செகண்ட் புடவை ஓகே பண்ணதால தான் வெயில் அடிச்சு தாளிக்கிற சென்னையில மழையா கொட்டுது. ஹலோ ஹலோ ஹலோ, ரொம்ப எக்ஸைட் ஆகாதீங்க. இப்போ நான் ஒரு புடவை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு புடவை எடுக்க வேண்டியது பேலன்ஸ் இருக்கு. அடுத்து வேற புடவையை காட்டுங்க பார்க்கலாம். என்னது, அடுத்த நாலு புடவையா? எதுக்கு பூமாரி நீ இப்போ வாயை பொழந்துட்டு இருக்க? தேனு, நான் இன்னும் நாலஞ்சு புடவை எடுத்துக்கலாம்ல?
ஆ, எந்த பிரச்சனையும் இல்லத்த, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
சும்மா கிடைச்சா பெனாயிலே எங்கள் அத்தை குடிப்பாங்க. இதில் வேற தேனு தான் பில்லு பே பண்ணுறேன்னு வீட்டிலே சொல்லி வேற கூட்டு வந்துட்டா. இதுக்கு மேலே எங்கள் அத்தை கம்முன்னு இருக்க போகிறாங்க. எவ்வளோ பில்லு போடுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
தான் பணத்தில் பிச்சைக்காரனுக்கு ஒரு 10 ரூபா பிச்சை போடுனா கூட எங்கள் மேடம் ஒரு 10 வாட்டினா யோசிப்பாங்க. இப்போ அடுத்தவன் காசு கொடுத்து புடவை வாங்கி தராங்கன்னா சும்மா இருப்பாங்களா என்ன?
தேனு, இந்த புடவை அத்தைக்கு எப்படி இருக்கு? இந்த சாரி எனக்கு ஒரு ராயல் லுக்கை கொடுக்குதுல.
ஆ, ஆமாத்த ஆமாத்த.
என்னது ராயல் லுக்கா? எங்கள் சந்து முனையில் ஒரு அக்கா உட்காந்துக்கிட்டு நல்லா மீன் விற்பாங்க. அந்த மீன்கார அக்கா மாதிரியே இருக்காங்க. இவங்களுக்கு போய் ராயல் லுக்கா? என்ன என்ன சொன்ன பூமாரி? ஆ, நான் ஒன்றும் சொல்ல அத்தை. நிஜமாவே இந்த ராயல் லுக்கு உங்களுக்கு வேற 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 லெவலா இருக்கு அத்தை. ஆ, அதானே பார்த்தேன். நீ ஏதோ வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, வேற ஏதோ சொல்லல?
இல்லத்த இல்லத்த, பூமாரி ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கு இந்த சாரி நிஜமாவே சூப்பராக இருக்குது.
அப்பனா இந்த சாரி கூட செலெக்ஷன். இன்னும் வேற சாரி காட்டு பாப்போம்.
என்ன இந்த அத்தை கிட்ட தெரியாமல் வாயை உளறிட்டேனா? இப்போவே ரெண்டு சாரிக்கு 30,000 ரூபாய் கிட்ட பில்லு போட்டாங்களே, இன்னும் எத்தனை சாரி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே மேடம், காட்டுறேன். மேடம், இந்த சாரி எப்படி இருக்கு மேடம்?
வாவ், இந்த சாரில நான் அப்படியே இந்த கேரளா குட்டிங்க எல்லாம் கல்யாண பொண்ணு மாதிரியே இருப்பாங்களே. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டே இந்த மாதிரி சாரி தானே. நான் பார்க்க அப்படியே கேரளா கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்கல.
ஏய் பூமாரி, என்னாச்சு என்னாச்சு? இல்ல அத்தை, இன்னைக்கு தேனு சமைச்சது எனக்கு ஒத்துக்கல போல. அதான் ஒரே வாமிட் வாமிட்டா வருது.
பூமாரி, வாமிட் வந்தா ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டு நீங்க போயிட்டு வந்துருங்களேன்.
ஹலோ ருக்கு, கொஞ்சம் நீங்க பொறுத்துங்க. எங்க வாமிட் எடுக்கணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வந்த வேலையை மட்டும் பாருங்க.
ஆ okay madam.
என்ன ருக்கு, என்னவா முணு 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 முணுத்துட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை மேடம், பூமாரிக்கு வாமிட் வருதான், அதான் ரெஸ்ட் ரூம் எங்கன்னு கேட்டாங்க, அதை சொல்லிட்டு இருந்தேன் மேடம்.
அதானே பார்த்தேன், நான் எடுக்கிற புடவைய பார்த்து எதனா ஆயிடுச்சு போல நினைச்சேன். பரவாயில்லையே, எங்க அத்தைக்கு அப்பப்போ கொஞ்சம் மூளை வேலை தான் செய்யுது. தேனே, நீ சொல்லு, இந்த புடவையில எப்படி இருக்கேன்னு?
அத்தை புடவை ஓகே, ஆனால் இந்த கலர் உங்களுக்கு செட் ஆகலை.
வேற ஒண்ணும் இல்லை தேனே, இந்த பாசி பச்சை கலரு என்கிட்ட இல்லவே இல்லை. அதுக்கு தான் இல்லாத கலரா பார்த்து எடுத்தா தானே நம்ம கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை தேனே, எப்பயாச்சும் தான் கட்டுவோம். வீட்டில் சும்மா தான் தூங்க போகுது இந்த புடவை எடுத்துட்டு போனா கூட. இருந்தாலும் இல்லாத கலர் எடுக்கிறோம் பாரு, அதானே கெத்து.
அத்தை இல்லாத கலரை எடுக்கிறேன்னு எனக்கு பில்லை போட்டு தாக்குறீங்களே. பீரோவில் போய் தூங்குறதுக்கா இந்த 20,000 புடவை எடுக்கணும்னு அட்டம் பிடிக்கிறீங்க?
இதுக்கு தான் சொன்னேன், வாயை விடாதடி, அதுவும் எங்க அத்தை கிட்ட விடாதடி சொன்னேன். கேட்டியா என் பேச்ச? எங்களுக்கு எடுக்க வந்த காசுல எல்லாத்தையும் அவங்க ஒருத்தியே ஆட்டை போட்டுட்டு இருக்காங்க.
என்னடி பண்ணுவேன், அத்தையை பற்றி தெரியாமல் வாயை விட்டு மாட்டிக்கிட்டு இருக்க. ஒன்றும் பண்ண முடியாது. வந்தவங்க அவங்க மட்டும் துணி எடுக்கட்டும், நம்ம அப்படியே திரும்பி போயிடுவோம். ஏன்னா நான் கொண்டு வந்த காசே அவ்வளோதான்.
என்னம்மா பணம் ஏதாச்சும் கம்மியா இருக்கா சொல்லு, வேணா நாங்க ஃபோன் பே பண்ணிக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் அத்தை, நீங்கள் எடுக்கிறத எடுங்க, நானே அமௌண்ட் பே பண்ணிடுறேன்.
அப்பனா ஓகேம்மா. சரிப்பா, எனக்கு எடுத்த புடவை வரைக்கும் போதும். அவங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா காட்டு. ஆ எங்களுக்கா? இதுக்கு மேல நாங்க எங்க எடுக்கிறது? நாங்கெல்லாம் அப்புறமா வந்து எடுத்துக்கிறோம். வாடி தேனே, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரிங்கப்பா. எவ்வளோப்பா பில் ஆச்சு அத்தை எடுத்த சாரிக்கு?
அதிகமாக ஒன்றும் இல்லை மேடம், ஜஸ்ட் 70,000.
என்னது 70,000 ரூபாய் பில்லா?